பசங்களுக்கு கிறிஸ்மஸ் கிஃப்ட் பண்ணுறது தான் நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன்.
பக்கம் பாத்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டங்கள் கேர்ள்ஸ்களுக்கு. இப்ப ஒரு செட் ஃபுல்லா, ஒரு லைன் ஃபுல்லா கேர்ள்ஸ் ஏத்த விளையாட்டு போட்டிருப்பாங்க. அந்த கிறிஸ்மஸுக்கான சாப்பாடுகள், இருபத்தஞ்சாம் தேதி என்னென்ன சாப்பாடுகள்.
விற்பாங்க அதாவது முந்நூறு யூரோ முடிஞ்சுது மக்களே. ஒரு சாப்பாடு வாட்ட கேட்டா ஒரு படி ஏறி இறங்குறதுக்கு ஆடி பாடி வர்றா வேற. ஃபாஸ்டா ஓடி விடுறேன்னு பாருங்க. ஆள் ஒரு ஆள் போய் முன்னுக்கு போய் கிடப்பா பாருங்க. அப்படி கண்ணாடியால போய் உள்ளுக்குள்ள வெளியில போய் கிடப்பா பாருங்க. ஹலோ மக்களே, வணக்கம். கிறிஸ்மஸ் வரப்போகுது. ஸோ இன்றைக்கு எனக்கு லீவு. பசங்களுக்கு கிறிஸ்மஸ் கிஃப்ட் பண்ணுறது தான் நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். அவங்க எல்லாரும் பள்ளிக்கூடம் போயிட்டாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போனால் தெரியும் நான் அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள இல்லாமல் சர்ப்ரைஸாக ஏதாவது வேண்டி வைப்பேன்ட்டுட்டு இப்போ நான் போகிறேன். கிறிஸ்மஸ் என்றாலே பசங்களுக்கு தானே, நம்மளுக்கு என்ன, அவங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கட்டும்ன்ட்டுட்டு அதனால் இப்போ கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுகள் வேண்ட போகிறேன். வாங்க, ஃப்ரான்ஸில் எப்படி என்னென்ன போடுவாங்களோ என்னென்ன வாங்கலாம்ன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். கடைக்கு வந்தாச்சு. விடிய வந்தா சனம் இருக்கான்னு பார்க்க கொஞ்சம் சனமாக இருக்குது.
பிரான்ஸ்ல கிறிஸ்மஸ் தொடங்குறதுனாலே நவம்பர் மாசத்துல இருந்தே இங்க வந்து அந்த கிஃப்ட் ஐட்டங்களை அடுத்து அந்த டெக்கரேஷன் ஐட்டங்களை எல்லாம் போட வலிக்கிட்டுருவாங்க. அதாவது கிறிஸ்மஸ் ட்ரீ, கிறிஸ்மஸ் ட்ரீக்கான டெக்கரேஷன் இதெல்லாம் போட வலிக்கிட்டுருவாங்க. ஸோ அதுக்குன்ற ஒரு செக்ஷன் வச்சுக்கிறாங்க. இங்க பாருங்க, இது லைட்டுகள், வெளியில போற லைட்டுகள், அடுத்தது அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கான லைட்டுகள். மற்ற பக்கம் பாத்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டங்கள். இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ. கிஃப்ட் ஐட்டங்கள்ல பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்குன்ற ஒரு செக்ஷன் இருக்கு, கேர்ள் கேர்ள்ஸ் குட்டி பொம்பளை பிள்ளைகளுக்குன்ற ஒரு செக்ஷன் இருக்கு, பாய்ஸுக்குன்ற ஒரு செக்ஷன் இருக்கு. இப்ப இது நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிற வந்து பொம்மைக்குன்ற செக்ஷன். இப்ப வந்து இப்ப இப்படி நுணூசுகள் அதில் வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா இது பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்களுக்கு. இப்ப ஒரு செட் ஃபுல்லா, ஒரு லைன் ஃபுல்லா கேர்ள்ஸ் ஏத்த விளையாட்டு போட்டிருப்பாங்க. அதாவது பொம்மைகள், அடுத்தது அந்த பொம்மைகளுக்கு தேவையான சாமான்கள், அப்படியான அந்த கேர்ள்ஸ் விளையாட்டு ஐட்டம் என்று சொல்லலாம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா டிராயிங், இது வந்து டிராயிங் ஐட்டங்கள் இருக்கு. ஒரு செக்ஷன்ல வந்து டிராயிங் ஐட்டங்கள் இருக்கு. அடுத்தது கார், இது கம்ப்யூட்டர் எஜுகேட்டிவ்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இதுக்குள்ள வந்து இப்ப மியூசிக் படிக்கலாம், நம்பர்கள் படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம், அடுத்தது எழுத படிக்கலாம், அப்படி எல்லாம் ஏபிசிடிஎல் அப்படி இருக்கு. இது கேர்ள்ஸுக்கானது. கேர்ள்ஸுக்காண்டா கூடுதலா பாருங்க இந்த ரோஸ் அவங்களோட விருப்பப்படி டிசைன் பண்ணி போடுவாங்க. இது வந்து பாய்ஸுக்கு. அப்புறமா வந்து இந்த மியூசிக் ஐட்டங்களும் இருக்கு பாருங்க, கிட்டார், பியானோ. இது வந்து குவீஸ் வாங்க. இது வந்து கூடுதலா ஆக்டிவிட்டி செய்யறதுக்காண்டி இப்ப மொனோப்ளி அப்படியான விளையாட்டுகள் வந்து இது நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது. இது பாருங்க பாய்ஸுக்கான விளையாட்டுகள். பாய்ஸுக்கு என்னென்ன மாதிரி அவங்களோட துவக்குகள், அடுத்தது கார்ஸ்கள், ரோலியர், அப்படி நிறைய விளையாட்டுகள் அவங்களுக்கு ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நாங்கள் என்ன வேணும் விரும்பினாலும் சாய்ஸ் பண்ணி எடுக்கலாம் இதுக்குள்ள. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கேக் ஐட்டங்களும் வந்து இப்போ கூடுதலா போட விളിக்கிட்டுருவாங்க. அந்த கிறிஸ்துமஸுக்கான சாப்பாடுகள், இருபத்தஞ்சாம் தேதி என்னென்ன சாப்பாடுகள், என்னென்ன கேக்குகள் வேண்டி சாப்பிடலாம்னு அப்படி புது புதுசா எல்லாம் போட்டுருப்பாங்க. புது புது ஐட்டமான கேக்குகள் இந்த இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸ் அன்று கேக்கு ஐட்டங்கள் எல்லாம் போட்டிருப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சாக்லேட் பாக்ஸ் இங்க பாருங்க, கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி விதம் விதமான சாக்லேட் பாக்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. என்னென்ன வந்து சாக்லேட் பாக்ஸ் தான் நிறைய இங்க விலையா இருக்கும் கிஃப்டை விட. அது பிறகு வந்து கிறிஸ்துமஸ் முடிஞ்ச அப்புறம் சோறு போடுவாங்க.
இங்கே பாருங்க, கிஃப்ட் எல்லாம் வேண்டியாச்சுது. இதெல்லாம் இந்த கிஃப்ட் எல்லாம் இனி அடுக்கி வைப்போம். ஓகே, கிஃப்ட் எல்லாம் வேண்டிட்டு வந்தாச்சு. முந்நூறு யூரோ முடிஞ்சுது மக்களே, முந்நூறு யூரோ முடிஞ்சுது எல்லா கிஃப்ட்டும் சேர்த்து. இன்னும் கிஃப்ட் வேண்டிய முடியலை. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த காருக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது. சில் வந்து அதுக்கு அந்த எங்கேயாவது முட்டில் இதண்டி சில்லு மாற்ற மாற்ற அது நான் நினைக்கிறேன் அந்த ஜோன்த்து தான் மாற்ற வேணும் போல இருக்கு, அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற சக்கரத்தை. அப்போ அதுக்குண்டு ஒரு காத்தடிக்கிறதுக்காண்டி இது வேண்டி நான் என் அமேசானில் வேண்டதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு பழுதா போகுது. அப்போ இங்கே கஃபூரில் வந்து இங்கே கஃபூர்ன்ற கடை இருக்குது, அதில் கொஞ்சம் நல்ல சாமான்கள் போடுவாங்களேன்னுட்டு வேண்டினது. என்னெண்டா மக்களே, எங்களுடைய ஆஃபீஸில் கிறிஸ்மஸ் வருஷத்துக்கு வந்து செக் அதை ஒன்று சொல்லுவாங்க, போனஸ் போனஸ் மாதிரி செக்காக தருவாங்க. இப்படி நாங்கள் பசங்களுக்கு எங்களுக்கு வந்து கிஃப்ட் ஏதாவது வேண்டுறதுக்கு. ஸோ அதை வச்சு தான் இப்போ கிஃப்ட் எல்லாம் வேண்டி இருக்குது.
ஆ காத்தடிக்கிறதுக்குத்தான், காத்தடி காத்தடிக்கிறது தானுங்க. சில்லு காத்தடிக்கிறதுக்கு இது ஓகே. என்னால் இது அடிக்கடி போய் இந்த என்னன்னு சொல்கிறது, காற்று சில்லு அடிச்சோன்று காற்று சில்லுக்கு காற்றடிச்சோன்று இருக்கிற சில்லு அடிச்சோன்று இருக்கிறேன்னு சொல்கிறேன். காற்றடிச்சோன்று இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதோட இங்கே ஐம்பது சென்டிம் இங்கே ஐம்பது சென்டிம் காற்றடிக்கிறது. அதனாலேயே வேண்டி விட்டுட்டேன், இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் ஒரு மிஷினுக்குள்ள. அடிக்கடி உதய வேண்டி வேண்டியா சில்லு தான் மாற்றணும். ஏனென்றால் சில்லு தான் பிரச்சனை போல இருக்கு. மக்களே, ஒரு சாப்பாடு வாட்டை கேட்டா ஒரு படி ஏறி இறங்குறதுக்கு ஆடி பாடி வர்றா பாருங்க. ஹலோ சொல்லுங்க அம்மா எல்லாருக்கும்.
யாரை ஹலோ சொல்றது?
யூடியூப்கார இந்த ஃபேன்ஸுக்கு தான் ஹலோ சொல்லுங்க.
ஹலோ, என்னத்துக்கு அப்படி சொல்லு?
ம் ஹலோண்டா ஹலோ, இங்கே பாருங்க ஹலோவா. அப்புறம் மக்களே, அதான் இப்போ எல்லாம் விலைவாசிகள் எல்லாம் கூடிட்டு பசங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கே காசு இல்லாமல் கொஞ்சம் காசு இல்லை, காசு தாங்க எனக்கு கொஞ்சம்.
சரிதான்.
சரி தாரேன்னு சொல்லுவா, அவ எனக்கு ஒன்றுமே தர மாட்டா.
ம்.
ம் பெல்ட் பெல்ட்டை போட சொன்னா நீங்கள் பெல்ட்டை பிடிச்சா நிற்கிறீங்க. பெல்ட்டை போட சொன்னா நீங்கள் என்ன செய்து இருக்கிறீங்க? போலீஸ் பிடிச்சா நீங்கள் தான் காசு காட்டுவீங்க, நான் காசு காட்ட மாட்டேன். சரியா? கடவுளே, வா போடி எல்லாம் என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியாம இருக்கு. ஃபாஸ்ட்டாக ஓடி விடுறேன்னு பாருங்க. ஆள் இப்போ ஒரு ஆள் போய் முன்னுக்கு போய் கிடப்பா பாருங்க. அப்படி கண்ணாடியால் போய் உள்ளுக்குள்ள வெளியில போய் கிடப்பா பாருங்க. இவாட நட இந்த வீட்டுல இருந்து அவட வீடு அஞ்சு நிமிஷம் தான். அந்த அஞ்சு நிமிஷம் நட தான் அவன் நடக்க போறான். அவன் மயிலும் பக்கம் கார்லயே வந்துட்டு போயிடலாம். என்ன சாப்பாடு?
சோறு.
சோறு எனக்கு தெரியுது, கறியை சொல்லுங்க.
அது அந்த கத்தரிக்காய் குழம்பு, கிழங்கு
ம் இந்த கத்தரிக்காய் குழம்பு தவிர வேற ஒன்றும் உங்களுக்கு வைக்க தெரியாதா?
கிழங்கு,
ம்
பைத்தங்காய்,
ம்
மற்றது அப்பளம், வாழைக்காய் பொரிச்சது.
மிளகா பொரிக்கலையோ?
மிளகாய் நான் பொரிக்கிறேன். ஒரு
ம் மிளகா உரை பண்ண உடனே அது நீங்கள் சாப்பிடாததுக்கு நாங்கள் மிளகா சாப்பிடுவோம் தானே. மக்களே பாருங்க, இப்படி சாப்பாடு சாப்பிடு சாப்பிடு தான் எனக்கு மண்டி மண்டை தட்டி போய் கிடக்குறேன் பாருங்க. இப்படி சாப்பாடு சாப்பிட்றேன்னா சாப்பிடாமே இருக்கலாம். வெள்ளிக்கிழமைனா தான் ஒரு மிளகா மிளகா பொரியல் இல்லை பாருங்க. சும்மா ஒரு வாழைக்காய் பொரியலும் ஒரு அப்பள பொரியலும் கேட்டால் மிளகா தான் சாப்பிட்ற இல்லையாமனு மற்றவைக்கு இதண்ட மாட்டா. ம் ஓகே மக்களே, வீட்டடிக்காக்கு வந்தாச்சு. ஓகே பாய் பாய் சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். டேக் கேர், பாய் பாய் சொல்லுங்கப்பா. பாய் சொல்லுங்க. நாம பாய் பார்த்துட்டு இருக்கிறீங்க, பாய் சொல்லாம பாய்.
பாய்.